Praise Lord. Hallelujah. இந்த நேரத்திலும் தேவ ஆலோசனை நேரத்துக்காக எடுக்கப்பட்ட வசனம் வெளிப்படுத்துதல் 3வது அதிகாரம் 8வது வசனம். வெளிப்படுத்துதல் 3:8. யாராவது ஒரு ஆள் வாசிங்க.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
ஆமென். அப்படியே நின்றவன் ஜெபிப்போம். ஸ்தோத்திரம்ப்பா, நன்றி ஆண்டவரே, மகா இரக்கமுள்ள தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த காலை நேரத்திலும் கர்த்தாவே எங்களை இப்ப நல்ல ஆராதனை செய்ய நடத்தும்படியாக கர்த்தர் உதவி செய்தீங்க அப்பா தேவனே. நீர் மகிமைப்பட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா தேவனே. இப்போதும் தேவ ஆலோசனை நேரத்துக்காக கடந்து வந்து நிற்கிறோம். என்னை அடியனை உடைய கரத்துல தாழ்த்துகிறோம் அப்பா தேவனே. பேசுகிற அப்பா கர்த்தாவே வார்த்தையை கர்த்தர் அப்பா நீர் பலப்படுத்துவீராக. நீர் என்னோட வாயாக இருந்து கர்த்தர் நீர் பேசுவீராக அப்பா. அடியனை தாழ்த்தி அப்பா தேவனை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலம் இருந்தும் நீ என் நாமத்தை அறியாமல் மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ நான் திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இது ஒரு சபைக்கு, பிலதெல்பியா சபைக்கு கர்த்தர் சொல்லுகிற தூதனை கொண்டு எழுதுகிற காரியம். அதாவது சபையை கர்த்தர் இந்த ரட்சிப்பு முழுமையாக இது ரட்சிப்பை குறித்து அவரை அந்த சபையை நடத்துகிற காரியம். சபைன்னா சபை எல்லா சபையில வருகிற எல்லா ஆத்துமாக்களையும் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட எல்லா பிள்ளைகளையும் குறித்து சாட்சி கொடுக்கிற காரியம். நம்ம இந்த நாட்களை பார்க்கறது என்னன்னா, இந்த வசனத்துல கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ உன் நாமத்தை, என் நாமத்தை, அவட கர்த்தருடைய நாமத்தை மறுதலியாமல் அப்படின்னு அந்த ஒரு வசனத்தை விட அந்த கொஞ்சம் பலன் என்ன, இந்த கொஞ்சம் பலனை கொண்டு நம்ம என்ன செய்ய போகுது? இது கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற அந்த கொஞ்சம் பலன் என்ன, அந்த கர்த்தர் அந்த பலனை கர்த்தருக்காக பயன்படுத்தும் போது கர்த்தரை எப்படி நடத்தியாரு? இந்த திறந்த வாசலை நமக்கு வைத்திருக்கிறேன்னு சொல்கிறாரு, அதை ஒருவனும் பூட்ட மாட்டார். அதாவது எதிர்த்து வருகிற எப்பேற்பட்ட எதிராக இருந்தாலும் அதை மேற்கொள்ள கர்த்தர் பலனை தருவாரு. கர்த்தரே கூட இருந்து நடத்துவேன்னு தான் அந்த வசனத்துல சொல்லுது. இப்ப தனிப்பட்ட முறையில நம்ம ஒரு வாழ்க்கையில அப்படின்னா என்னுடைய ஆத்துமா, உங்களுடைய ஆத்துமா, அநேக நேரங்கள் அநேக போராட்டங்கள், நெருக்கங்கள், அந்த கொஞ்சம் பலன், அந்த கொஞ்சம் பலத்தை நம்ம எப்படி கர்த்தருக்காக பயன்படுத்து, அதனால நன்மை என்ன அப்படின்னு தான் நம்ம இன்னும் பார்க்க போறது. அந்த அதற்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு வசனத்தை நம்ம பைபிளில் உள்ள ஒரு பாத்திரம் என்னன்னா ரூத்தின் புத்தகம். ரூத்தினுடைய சரித்திரத்தை, ரூத்தினுடைய வாழ்க்கையில கர்த்தர் என்ன செய்தார், எப்படி நடத்தினார்னு அது எல்லாரும் தெரிஞ்சதுதான். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் புரியும்படியாக அதை நான் ஆலோசனையாக எடுத்துக்கொண்டேன். ரூத் 2:3.
2வது அதிகாரம் 3வது வசனம்.
அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது.
அதுக்கு முன்னாடி 2:1-8 வாசித்துட்டு போவோம். நகோமி தன் 2 மருமக்களையும் நோக்கி, நீங்கள் இருவரும் உங்கள் தாய் வீட்டை விட்டு திரும்பி போங்கள், மரித்து போனவர்களுக்கு எனக்கு நீங்கள் தயவு செய்தது போல கர்த்தர் உங்களுக்கு தயவு செய்வார்களாக. இது வந்து நகோமி, அதாவது ரூத்தினுடைய வாழ்க்கையில இந்த மோவாப் தேசத்துல இருந்து அவ எல்லாவற்றையும் இழந்து, நகோமியை இழந்தாச்சு, நகோமியை சார்ந்திருந்த 2 பிள்ளைகள், 2 மருமக்கள்மார்கள் இழந்து நின்று கடைசி நேரத்துல ஒன்று இல்லாத நேரத்துல நகோமியுடைய ஒரு ஆலோசனையாக இந்த ஆலோசனை எப்படின்னா, திரும்பி எங்க போறாங்க, திரும்பி போறதுக்குன்னா இஸ்ரவேல் தேசத்துக்கு திரும்பி போறதுக்கு நகோமி வந்து சொல்றா அவங்க பிள்ளைகளை, நீங்க என்ன விட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்க இந்த ஆலோசனை வந்து இப்ப இந்த இடத்துல 3 ஆத்துமாக்கள், நீங்க 3 ஆட்கள்னு பாத்தீங்கன்னா 3 ஆத்துமாக்களுக்கு ஒரு செய்தி, ஒரு ஆலோசனை. அந்த அம்மா ஸ்தானத்துல இருக்காங்க, இல்லைன்னா அப்பா ஸ்தானத்துல இருக்காங்க, இல்ல ஒரு உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல இருக்கிறவங்களை போல நீங்க ஃபீல் பண்ணா அந்த 2 பிள்ளைகளுக்காக அவங்க ஒரே ஆலோசனை தான் கொடுக்காங்க. யாருக்குன்னா ஓர்பாள், இன்னும் வந்து ரூத்து, இந்த 2 பேருக்கும் ஒரே ஆலோசனை தான் வருது. பார்த்துடுங்க, இந்த 2 ஆலோசனையும் ஒரு அவ சகோதரி வந்து ஓர்பாள் வந்து அந்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ளுகிறான், ஓகே அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறான். ஆனா ரூத் வந்து என்ன பண்றான்னா அதை எதிர்த்து நிக்கிறான். அந்த ஆலோசனை அவங்க மாமி கொடுக்குற ஆலோசனை, மாமின்னு மட்டும் இல்லை, அவங்க அம்மா அடுத்த ஸ்டெப்பு போறதுக்கு ஒரு பாதுகாப்பே வந்து நகோமி தான். ஆனா நகோமியை வந்து அவ வந்து மாமியாரை எதிர்த்து நிற்கிறான் அந்த ஆலோசனைக்கு. இப்பதான் இங்க வந்து அந்த கொஞ்சம் பலன் அப்படின்னு நான் வந்து எடுத்த அந்த கொஞ்சம் பலன் எங்க நமக்கு, எங்கதான் நமக்கு உருவாகுது, இல்லைன்னா அந்த கொஞ்சம் பலன் எப்படிதான் இருக்குது, என்னது அந்த கொஞ்சம் பலன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆவியினால ஆவியின் சிந்தை மாமிச சிந்தைன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு மனிதனுக்குள்ளாகவே 2 போராட்டம். ஆவியின் பலத்தினால நம்ம போராடினாதான், இல்லைன்னா ஆவியின் பலத்தினால இந்த மாமிச சிந்தையை மேற்கொண்டாதான் நம்மளால அந்த கர்த்தருடைய காரியத்தை நம்ம கொண்டு போக முடியும். அதை தான் கர்த்தர் அவர் சொல்றாரு, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்து என் நாமத்தை மறுதலியாமலன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த கொஞ்சம் பலன் நமக்குள்ளாக அந்த அந்த எண்ணங்கள் சிந்தனைகள், அதாவது எண்ணங்களுக்குள்ளாக போராடுகிற மாமிச சிந்தையை நம்ம மேற்கொள்றதுக்கு ஆவியின் பலன் வேணும். அந்த பலன் கொஞ்சம் பலன் தான். இவன் எல்லாவற்றையும் இந்த உலகத்துல உள்ள கணவனை இழந்திருக்கிறான், அவங்க சொந்த பந்தங்களை எல்லாம் இழந்துட்டு இப்ப தனிமையில நிக்கிற சூழ்நிலையிலேயே அந்த இழந்து போன நிலையில அவ இருக்கிற அந்த கொஞ்சம் பலத்தை அவ அதுக்கு முன்பாக அறிந்த கர்த்தரை நாமத்தையும் கர்த்தரை குறித்தும் கர்த்தருடைய சமூகத்தை கடந்து போவதுக்காக தான் அவன் மாமிக்கு, அதாவது அவளுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கிற அந்த ஒரு ஆலோசனை கொடுக்கிறவர்களுக்கு எதிராக நிற்கிறான். எப்படி நிற்கிறான்? அடுத்த வசனத்துங்களை பார்க்கும்போது, நீங்க 16 17 படிங்க யாராவது ஒரு ஆளும்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடே பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள்.
இந்த பாருங்க, அந்த ஆவியின் அந்த பலனை நான் சொல்றது, அவ கடைசியில வந்து எப்படிதான் அதை அந்த பிரச்சனையை சால்வ் பண்றான்னா, கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதுக்கு அதிகமாகவும் செய்ய கடவாருன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை வச்சுதான் அவ அந்த மாமியினுடைய ஆலோசனையை அவ தடை பண்ணுகிறா, ஸ்டாப் பண்ணுகிறா. திரும்ப அவங்களோடு சேர்ந்து போறதற்கு, அதாவது நீங்க நகோமியை விட அந்த கர்த்தர சமூகத்துக்கு போறதுக்கு என்ன தடை வருது, அந்த தடையை எப்படி மேற்கொள்ளுகிறா, அந்த ஆவியின் சிந்தனை, ஆவியின் பலத்தினால அந்த கொஞ்சம் இருக்கிற அந்த பலத்தையும் கொஞ்சம், ஏன்னா கடைசி நேரங்கள் அந்த டைம்ல அவ வந்து ஓர்பாள போல ஒரு முடிவெடுத்தா நிச்சயமாட்டு அவளுக்கு என்னதான் தடை வருதுன்னு சொன்னா நித்திய ஜீவனை அவ சுதந்திரிக்கிறதுக்கு உள்ள ஒரு தடையை தான் வரும். எப்படின்னா ஓர்பாளை குறித்து அடுத்தது எந்த ஒரு வார்த்தையும் கர்த்தர் அதுல இந்த ரூத்து புஸ்தகத்துல வெளிப்படுத்தல, அவ என்ன செய்தா எப்படி செய்தான்னு. இப்ப இவ வந்து அதை எதிர்த்து போராடி அந்த கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி போறதுக்கு அவ சில ஆலோசனை, திரும்ப அவ மாமியோட போராடி அந்த காரியத்தை வெற்றி பெறுகிறா. அதற்கு அவ வந்து அவ மாமியும் வந்து நகோமியும் வந்து சமாதானப்பட்டு கடந்து செல்வதற்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது. இப்ப இந்த இடத்துலதான் நம்முடைய அநேக நேரங்கள்ல இப்போ நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள், இப்போ ஓர்பாள் வந்து அவளுடைய சகோதரியை வந்து ஏற்றுக்கொண்டது போல இந்த உலகத்துக்குரிய ஒரு ஆசீர்வாதம் அவ வந்து ஏற்றுக்கொண்டா, இந்த நகோமியுடைய ஆலோசனையை ஏற்றுக்கொண்டா, அவளுக்கு நன்மையா தான் தெரிஞ்சது. அது என்ன நன்மை அப்படின்னா, அந்த அவ வந்து அப்படிதான் என்ன சொல்றான்னா, அந்த உலகத்துல நீ வந்து திருமணம், இங்கே நீ திருமணம் வாழ்ந்து நீ இங்கே நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து என்ன, அது என்ன ஆலோசனைனா ஒரு உலகப்பிரமான ஒரு வாழ்க்கை, உலகத்துக்கு மட்டுமே உரிய வாழ்க்கை. நகோமி வந்து தவறா ஒன்றும் பேசல, ஆனா அவளுடைய பலவீனத்தின் நிமித்தமும் அவள் இழந்து போன அந்த சோர்வின் நிமித்தமும் அந்த நேரத்துல அவளுடைய இயலாமை தன்மை, நகோமியால உண்மையிலே இயலாமை தன்மை தான் அவ வந்து பேசுகிற காரியம். இல்லைன்னா அவளால முடியும், அவ இயலாம, அதாவது அந்த நம்ம இஸ்ரவேல் தேசத்துக்கு உள்ளாக கடந்து போனவர் நகோமியோட பேச்சு நடத்தைகள் எல்லாம் வித்தியாசமா இருக்கும். இப்ப மோவாப் தேசத்துல வந்து அவ இழந்து போனதுக்கு பிறகு இந்த பிள்ளைகள்கிட்ட பேசுகிற காரியம் அது வித்தியாசமா இருக்கிறது. அப்ப அந்த இயலாமை நிமித்தம் மாமிசத்தின் கிரியை அதிகம், அதாவது மாமிசத்தின் சிந்தையில அவ வந்து பேசுகிற பேச்சு தான் அந்த ஓர்பாளுக்கு வந்து எப்படி இருக்குதுன்னா அந்த உலகப்பிரமான காரியங்கள் அது நன்மையா தான் தோணுச்சு. அவ வந்து அது தெரிந்து கொண்டா அந்த அதாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதமா இந்த உலகத்துக்கு ஒரு ஆசீர்வாதமான்னு கேட்டா அவ வந்து தெரிந்து கொண்டது, அவ விரும்பினது அவ என்னன்னா அந்த உலகத்துக்கு ஒரு ஆசீர்வாதம் அவளுக்கு நன்மையா தெரிஞ்சு. ஆனா ரூத்துக்கோ அப்படி இல்லை. அந்த நேரத்துல அந்த கொஞ்ச பலனையும் அவ வந்து கர்த்தருக்கு அறிந்த, கர்த்தர் அறிந்த இஸ்ரவேலின் தேவனை அவர் ஆராதிக்கணும், இல்லை இஸ்ரவேலின் தேசத்துக்கு கடந்து போகணும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவருடைய சமூகத்துக்கு போனேன்னு அவ எதிர்கொண்டு, அவ சொந்த மாமியே அப்படின்னா அவ அம்மாவே எதிர்கொண்டு அவளுக்கு பாதுகாப்பு இருக்கிற ஆலோசனை கொடுக்கிற எப்பவும் கூடவே இருக்கணும்னு நினைக்கிற நகோமியே வருகிற ஆலோசனை, நகோமியை நிச்சயமா நகோமியை எதிர்க்கல, நகோமியோட சண்டை போடணும் அப்படி கிடையாது. அந்த ஆலோசனையை தான் வெறுக்கிறா. அந்த ஆலோசனையை மேற்கொண்டுதான் அந்த கொஞ்சம் பலத்தையும் மேற்கொள்ளும் போது அவ அதை கடந்து போகும்படியான காரியங்களை செய்கிறார். அடுத்ததாக நம்ம என்ன பார்க்கிறோம், இப்ப இவ வந்து அந்த சூழ்நிலையை நீங்க புரிஞ்சுக்கிடணும். எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற நேரம், ஒன்று இல்லாத நேரம், எல்லாரும் வந்து இந்த உலகத்துல எப்படியாவது நம்ம வாழ்ந்தா போதும் அப்படி அந்த மனநிலைக்கு தான் நம்ம தள்ளப்படும். ஆனால் அவன் எல்லாவற்றையும் விட்டுட்டு அதை எல்லாம் அந்த வேற்றுமை இல்லைன்னா எல்லாம் வந்து அந்த இஸ்ரவேல் தேசத்துக்கும் அந்த மோவாபியருக்கும் எந்த சூழ்நிலையும் ஒத்து போகாது, அவர்களுக்கு அது பிரியமில்லாத காரியம். அதை தாண்டி தான் அவ போறது. அந்த அந்த உலக காரியங்களை எல்லாம் விட்டுட்டு தான் கர்த்தர் ஒருவரை மாத்திரம் அவருடைய சமூகம் மட்டும் போதும் அந்த எண்ணத்தோட தான் அவளால அவ வந்து அதை மேற்கொள்ள முடிஞ்சுது. அதனால கர்த்தரும் வந்து கைவிடலை. அதுக்கு அடுத்தது கர்த்தர் அங்க போய் அந்த தேசத்துக்குள்ள போறது வரையும் தான் அவளுக்கு போராட்டம். அதாவது கர்த்தர் சமூகத்துக்கு போறது வரையும் தான் அவளுக்கு அந்த போராட்டம், சிந்தனையில போராட்டம், மாமிசத்தில் அந்த இந்த உலகத்தில் உள்ள போராட்டம். அதை தாண்டி நம்ம கடந்து வந்ததுக்கு அப்புறம் அதுக்கடுத்து அவ போராடல, அவ அமைதியா தான் இருக்கிறான். கர்த்தர் எப்படி அதை நடத்துகிறார், கர்த்தர் அதற்காக இவளுக்காக கர்த்தர் ஆட்களை ஆயத்தப்படுத்தி கர்த்தரே இறங்கி வந்தது போல கர்த்தரே அந்த காரியங்களை எல்லாம் ஒவ்வொரு காரியங்களையும் தயவு பண்ணி கர்த்தரே வந்து வழி நடத்துகிறார். நம்ம அடுத்தது அவ மோவாப் தேசத்துக்கு போனதுக்கு அப்புறம் கர்த்தர் என்ன செய்கிறான்னு நம்ம பார்த்தா 2ஆம் அதிகாரம் ரூத் 2 3வது வசனத்தைப்படி.
அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது.
ஆமென். இப்ப பார்த்துட்டுங்க, தற்செயலாய் நடந்தது. அவளுக்கு என்ன சொந்தமும் தெரியாது, பந்தமும் தெரியாது, அந்த ஊரும் தெரியாது, அவ புதுசு. ஆனா கர்த்தர் நடத்தின விதம் அதுதான். அவள் போய் வயல்வெளியில் அறுக்க போகிற பிறகே பொறுக்கினாள் அப்படின்னா அதை வேலைக்கு போறா, எங்க போனா என்னன்னு தெரியாது. கர்த்தருடைய தயவு அதான் வந்து அந்த வழியை திறந்து தருகிறேன் கர்த்தர். அடுத்து இது நீங்க இது எல்லாம் இனி அடுத்து வருகிற எல்லா காரியம் இவ பிரயாசப்படல. இவ வந்து அந்த இடத்துல வந்து இவ வந்து நிக்கிறா போய் தேவைக்கு வேண்டி, அவளோட குடும்பத்துக்கு வேண்டி, அவளோட வாழ்க்கைக்கு வேண்டி ஒரு இடத்துலையும் போய் நிக்கிறதான் அவருடைய எல்லா தயவு எல்லா ஒத்தாசையும் ஒவ்வொரு காரியங்களா கர்த்தர் தான் செய்கிறாரு.
அறுக்கிற பிறகு பொறுக்கினால் தற்செயலால் அவளுக்கு நேரிட்டது வந்து வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாஸ். இந்த போவாஸ் வந்து அவளுடைய சொந்தம், அவளுக்கு வேண்டியப்பட்டவர்கள். ஆனா கர்த்தர் வந்து வழி நடத்தின விதம் வந்து அவளை வந்து அதுக்கு நேராக நடந்தது. இது முழுக்க முழுக்க கர்த்தரின் அந்த கர்த்தருக்காக ஓடும்போது கர்த்தர் ஓபன் பண்ணி கர்த்தர் தருகிற வழிதான் அது வந்து. அப்படிதான் அவன் வந்து, ஆனா அவன் வந்து அதுல எந்த பிரயாசமும் படல. கர்த்தர் வந்து வழியை அப்படியே ஓபன் பண்ணி கொடுக்குற, அதுல இருந்து கிடைக்கிற நன்மையை அந்த குடும்பம், அவங்க மாமியும் அவங்களும் புசிக்கும்படியான காரியங்களை எல்லாம் தேவன் வந்து வாய்க்க பண்ணுகிறார். அடுத்தது 8வது வசனத்துல, அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறு வயலுக்கு போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்காரோட பெண்களோடு கூட இரு அப்படின்னு. இப்ப போவாஸ் அடுத்தது வந்தாச்சு. போவாஸ் வந்தும் பெருசா எல்லாம் வந்து அவ்வளவு, போவாஸ் பெரிய ஒரு பணக்காரன். பெரியனா போவாஸ் வந்து அந்த அந்த தேசத்துல அந்த இடத்துல இருக்க அந்த கிராமத்துல இருக்க பெரிய பணக்காரன். ஒரு சின்ன ஒரு அடிமை பண்ண போல ஒரு வேற, அதுவும் மற்ற தேசங்கள்ல இருக்க, அது இவங்களால அருவருக்கப்படுகிற மோவாபிய தேசத்துல உள்ள ஒரு பொண்ணை அவன் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஒத்தாசை, கர்த்தருடைய நிழல் போல அவன் வந்து நிற்கிறான். அங்க இடத்துல வந்து நின்னு என்ன சொல்றான்னா, வேறு வழியில் வேறு வயலில் போகாமல் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்காரர்கள் பெண்களோடு இரு அப்படின்னு சொல்லிட்டு. இது அங்க வந்து அந்த கொஞ்ச நேரத்துல, அந்த நேரத்துல அந்த கடைசி டைம்ல அவ்வளவு நேரத்திலையும் அவனுக்கு இருந்த அந்த தேவனுடைய பலத்தினால அவன் வந்து தெரிந்து கொண்ட ஒரு காரியம் என்னன்னா, அவன் வந்து தேவனுடைய சமூகத்தை தேடி போனான் அப்படின்னு சொல்லிட்டு. இஸ்ரவேல் தேசத்துல தேவனை ஆராதிக்க வேணும்னா ஒரு முடிவு பண்ணனா, அந்த முடிவு கடைசியில ஒரு எதிர்ப்பு வர்றது வரைக்கும், ஒரு போராட்டம் வர்றது வரைக்கும் அவன் அதை மேற்கொண்டான். அந்த கொஞ்சம் பலத்தை கொண்டு மேற்கொள்ளும் போது அவளுக்கு அடுத்த ஸ்டெப் என்னன்னா, ஒரு ஒரு நிழலாற்று. போவாஸ் வந்து ஒரு நிழலாற்று அவன் வேலை செய்வதற்கு அவன் அந்த என்னென்ன பண்ணணுமோ ஒரு பாதுகாப்பாட்டு, நீ மற்ற இடத்திற்கு போய் அவங்கள வந்து இது பண்ணாம ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை, ஒரு தயவு கிடைக்கும்படியாக கர்த்தர் செய்தார். அடுத்ததாக இன்னும் வந்து நம்ம பார்க்கும்போது 12ல 2:12 உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவாராக, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் செட்டையின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வாதம். அடுத்த ஸ்டெப் வந்து கர்த்தர் வந்து எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்க அவன் வாயிலிருந்து ஆசீர்வாத காரியங்களை கொடுக்கிறாரு. இதெல்லாம் செய்துட்டு இருக்கும்போது அடுத்தது 3:1 பின்பு அவள் மாமியாகிய நகோமி அவளை நோக்கி, என் மகளே, நீ சுகமாய் வாழ்ந்திருக்கும்படி நான் உனக்கு சௌக்கியம் தேடாதிருப்பான். ஒன்று மாமியினுடைய கையில ஒரு ஆலோசனை அடுத்தது வேற இது பார்த்துடுங்க. இப்ப மோவாப் தேசத்திலிருந்து நகோமியினுடைய வாயிலிருந்து வந்த ஆலோசனை எப்படி இருந்து, கர்த்தருடைய சமூகத்துல மீண்டும் வந்த பிறகு நகோமியுடைய அந்த வைராக்கியம், நகோமிக்கு மாமியார் மேல, அதாவது மகளுடைய மேல வந்து மாமியாருக்கு அம்மாவுக்கு வந்த அந்த வார்த்தை ஆலோசனை எப்படி இருக்குன்னு பாருங்கடா. நான் உனக்கு ஒரு சவிக்கியம் தேடாது இருப்பேன். நான் இந்த வார்த்தை ஏன் வந்து அங்கே இருந்து அவளால சொல்ல முடியல? மோவாப் தேசத்திலிருந்து, அதாவது மோவாப் தேசத்துல இருக்கும்போ அவளால ஒன்று இப்ப வந்து கூட ஒரு போவாஸ் வந்து சப்போர்ட்டா இருக்கிறான்.
அந்த நேரத்துல யாரும் சப்போர்ட்டா இல்லை, அந்த நகோமி மட்டும்தான் சப்போர்ட். அந்த நேரத்துல அவ வந்து தள்ளுகிறா, அவ்வளவு பலவீனத்தின் நிமித்தம், அவ மாமிசத்தின் வந்து ஆலோசனை நிமித்தம் அவளை வந்து நீங்க போங்க, வேற ஏதாவது ஒரு வழி, என்ன நம்பி வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுறா. அந்த ஒரு எண்ணம் தான், அந்த ஒரு ஆலோசனை தான் வந்ததே தவிர, இந்த இஸ்ரவேலின் தேசத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அந்த ஆலோசனை எப்படிப்பட்டது, ஒரு வைராக்கியத்தோட ஒரு பாதுகாப்பானோட ஒரு நன்மையான ஒரு ஆலோசனை போல அவளுக்கு சப்போர்ட் ஆட்டு இருக்கிறது. இந்த நேரத்துல நம்ம வந்து அநேக நேரத்துல இப்படிதான் நம்ம கர்த்தர்கள் சமூகத்தை வெளியே நிற்கும் போது, நம்ம தூரம் போகும்போது நிச்சயமாட்டு சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும், சில ஆலோசனைகள் வந்தாலும் நம்ம வந்து கர்த்தரை ஆவிக்குரியபடி நம்ம அந்த பொறுமையா தியானித்து சில ஆலோசனைகளை அதுக்கடுத்து நம்ம அந்த ஸ்டெப்பை நம்ம எடுத்து மூவ் பண்ணும்போது நிச்சயமா தேவன் வந்து நமக்கு உதவி செய்வார். அப்போ அந்த ஓர்பாளை போல சில நேரம் இந்த ஆலோசனை ஓகே, இது நல்லதே, அந்த நன்மை தான், உண்மையான நல்லது. அவன் அடுத்து என்ன ஸ்டெப் சொல்லி கொடுத்தா, நீ கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை இந்த தேசத்திலே நீங்க நல்லா இருங்கன்னு தான் சொல்றான். அது நியாயமான ஆலோசனை போல இருக்கு. ஆனா அது ஆவிக்குரிய ஆலோசனை, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கிடைக்குமான்னு கேட்டா நிச்சயமா கிடைக்க வாய்ப்பு இல்லை. அடுத்த ஸ்டெப் கர்த்தரை கர்த்தரை வந்து நடத்துகிறாரா, இல்ல கர்த்தரை ஆராதிக்கிறாரா, இல்ல கர்த்தரை யாராவது அவளை கொண்டு நடத்த போறாங்களான்னு ஒண்ணுமே தெரியாது, நம்ம எந்த இதுவும் தெரியாது. ஆனா ரூத்தை பொறுத்தளவுல அவ அடுத்த சூழ்நிலை, அடுத்த ஃபேமிலி, அவளோட குடும்பம் எப்படி கட்டப்படுகிறது, அடுத்து அவளோட சந்ததி எங்க போகுது, எப்படி போகுதுன்னு எல்லாம் வந்து நமக்கு இங்க எழுதி வச்சிருக்கிறது. அதன் நிமித்தம் நம்ம சாட்சியா சொல்லலாம் வந்து ரூத் வந்து ரட்சிக்கப்பட்டு கர்த்தருடைய ஸ்தானத்தில் நிற்பாள் என்று, பரலோக ராஜ்யத்துல பங்கு உண்டு என்று நம்ம வந்து உறுதியாய் சொல்ல முடியும். இன்னும் அடுத்தது நாலாவது ரூத் 4:1, போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது போவாஸ் சொல்லியிருந்த அந்த சுதந்திரவாளி அந்த வழியே வந்தான். அவனை நோக்கி ஓய் என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான். இந்த விஷயத்தை நீங்க நம்ம பார்க்கும்போது ரூத்தை நீங்க பார்க்கும்போது ரூத் ஒரு பெரிய பணக்காரி, இல்லைன்னா பெரிய ஒரு அந்தஸ்து உள்ளவ எல்லாம் கிடையாது. ரூத்தை வந்து ஒரு அடிமை பெண்ணு, இல்லைன்னா அது ஒரு என்னது இல்லை, அடுத்தவங்கள்ட்ட தயவு கிடைக்கிற ஒரு சூழ்நிலையில தான் வந்தா. ஆனா போவாசை கொண்டு தேவன் காரியங்களை நடத்திட்டு அடுத்த ஸ்டெப், அவளோட வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு கர்த்தர் ஒரு காரியத்தை செய்ய போகிறாரு. இந்த போவாசு நினைச்சா அந்த இடத்துல இருந்து அவளை தள்ளி இருக்கலாம், அவளுக்கு அதிகாரம் உண்டு. இல்லைன்னா அவளுக்கு வலுக்கட்டாயமாட்டு அவளை பிடிச்சு எடுத்து மனைவியாக்கி கொண்டிருக்கலாம். எந்த ஒரு விஷயமும் செய்யாம இஸ்ரவேலின் நியாய பிரமாணத்தின்படியே அவன் வந்து எங்க நிக்கிறான்னா ஒரு பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன் வந்து நடுத்தெருல வந்து நிக்கிறான். அதுல வந்து பெரிய எல்லா சங்கத்தார்கள் இடத்துல கேட்டு அந்த முறைப்படிதான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும்னு சொல்லிட்டு இதை பார்க்கும்போது நமக்காக கர்த்தர் என்ன செய்தாரு, கர்த்தர் எப்படி வந்தாரு, பெரிய எல்லாவற்றையும் செய்து முடித்து அவருடைய கையின் அதிகாரத்துல வைத்திருக்கிற கர்த்தர் நமக்காக நம்ம பாவியா இருந்து நம்ம பலவீனமற்று பலனற்று இருந்த போதும் கர்த்தர் நமக்காக இந்த பூமியில இறங்கி வந்து நம்ம ரட்சித்து திரும்பவும் நம்மளை பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்கிறதுக்கு கர்த்தர் நம்ம பூமியில இந்த இடத்துல இறங்கி வந்தார். நம்ம போவாஸ் எப்படி வந்து நம்ம ரூத்துக்காக இறங்கி வந்து நிற்கிறாளோ அதே போல கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலையும் நமக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் இந்த உலகத்தினுடைய எல்லா ஆத்துமாக்களுக்காகவும் அவர் இறங்கி வந்து சில காரியங்களை, ஒரு காரியத்தை செய்து முடிச்சது இந்த மாதிரி தான் நம்ம இன்னும் சுகமாய் நம்ம ஆராதிக்கிறது இல்லை, சுகமான ஆசீர்வாதத்தை பெறுகிறது, நித்திய ஜீவன் உண்டென்று ஒரு வைராக்கியத்தை நம்ம வந்து நின்று நம்ம இப்ப வந்திருக்கிறோம். கர்த்தரை ஆராதிக்கிறோம், பேசுகிறோம், அநேக ஊழியங்களை செய்கிறோம், அநேக போராட்டங்களை நம்ம எதிர்கொள்கிறோம். இப்போ அதே போல போவாஸ் வந்து பெரிய ஒரு பணக்காரனா இருந்தும் பெரிய அந்தஸ்துக்காரனா இருந்தும் அந்த பலவீனப்பட்டு அந்த ஒண்ணுமே இல்லாத எல்லாரும் தள்ளப்பட்டு இழந்து போன ஒரு பொண்ணுக்காக அந்த ரூத்துக்காக வந்து நிற்கிறான். இதை நம்ம எப்படிதான் புரிஞ்சுக்கணும்னா, கர்த்தர் வந்து செய்த ஒரு காரியம் ரூத்துக்கு செய்தது போல கர்த்தர் வந்து இறங்கி வந்து அப்படிப்பட்ட பெரிய ஒரு ஐஸ்வர்யவான் நம்ம தேவன் வந்து பெரிய கோடீஸ்வரன், அவரை மிஞ்சி ஒன்றுமே ஒரு அசைவும் அசையாது. அவர் நினைத்தா என்ன வேணாலும் நடக்கும். அவருடைய எண்ணத்தின்படிதான் இந்த உலகமே ஓடுது. அப்படி இருந்த அவரு எதுக்காக நம்மளை இறங்கி வரணும்? நம்ம ஆத்துமாவுக்காக. நம்ம ஆத்துமா வந்து பலவீனப்பட்டு விழுந்து பாவத்துல விழுந்திருக்கிறது. நமக்காக கர்த்தர் இறங்கி வந்தாரு. நமக்காக கர்த்தர் அவர் வந்து அந்த இஸ்ரவேல் தேசத்துல அந்த 33 வருடங்களை நடந்து அநேக காரியங்கள் அற்புதங்களை செய்தார், அநேக ஆசீர்வாதங்களை நடத்தினார், அநேக ஆலோசனை கொடுத்தாரு. உலகத்துல அவர் செய்ய வேண்டிய காரியங்களை உலகத்துல இருக்கும்படி செய்து முடித்தார் நமக்காக. அதை வந்து உணர்த்தும்படியாக இந்த போவாசனுடைய வாழ்க்கையில், ரூத்தும் வாழ்க்கையில தேவன் செய்த காரியங்கள். அதே போல அந்த நம்ம எந்த சூழ்நிலையிலும் அந்த கொஞ்சம் பலன் இருக்கும் போதும் அந்த கொஞ்சம் பலனையும், அந்த கொஞ்சம் பலன் எங்கதான் லாஸ்ட்ல நமக்கு இருக்குன்னா அந்த ஆவிக்குரிய ஆவியின் பலன் தான் கொஞ்சம் பலன். மற்ற பலன் எல்லாம் நம்மளோடு சேர்ந்திருக்கிற பலம், நம்மளோடு சேர்ந்திருக்கிறவங்க எல்லாரும் விட்டு விட்டு அகன்று போகும்போது நம்ம பலனற்றவர்களை தான் இருப்போம். அந்த கொஞ்சம் பலன் ஆவியில நம்ம அந்த பலனை நம்ம வந்து கர்த்தருக்காக, கர்த்தரை சமூகத்தை நோக்கி, கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் போது, கர்த்தருடைய ஆலோசனைக்கு நம்ம பிரயாசப்படும் போது நிச்சயமா இந்த ரூத்துக்கு என்ன கர்த்தர் செய்தாரோ அப்பேற்பட்ட சூழ்நிலையை நம்ம நடத்தி நித்திய ஜீவனை சுதந்திரிக்கும்படியான வழிகளை எல்லாம் தேவன் நிச்சயமா ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தானே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.